மோடி கேட்டுக்கொண்ட கொண்டதுக்கு இணங்க இரட்டை தலைமைக்கு சம்மதிச்சாரு அல்லது கட்சி ஒற்றை தலைமையா வந்திருக்கும், ஆட்சி இவருக்கு வந்திருக்குங்கிறதுல பன்னீர்செல்வம் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. பன்னீர்செல்வம் பிரதமர் மோடிக்கு மதிப்பு கொடுத்து அதை கேட்டாருங்கிறது மட்டும்தான் வரலாறு. அதோட பாதிப்பை இன்னைக்கு பன்னீர்செல்வம் வந்து அடைகிறாரு. பட் அதையும் எதிர்த்து ஒரு லீடராட்டு ஃபைட் பண்ணாலும் கூட அந்த அந்த ஒற்றை தலைமையா அவர் வந்து வந்திருப்பாருன்னா கட்சி இன்னைக்கும் அவர்கிட்ட தான் இருந்திருக்கும். நிச்சயமா எடப்பாடி பன்னீர்செல்வத்துல பன்னீர்செல்வம் தான் செல்வாக்கான லீடர். அதே போல எடப்பாடிக்கு லீடர்ஷிப் இல்ல. சீமான்கிட்டே லீடர்ஷிப் அஞ்சு பர்சன்ட் அடி வாங்கியிருக்காரு. ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தோட அஞ்சு பர்சன்ட் நாம் தமிழர் சீமான்கிட்டே அடி வாங்கியிருக்காரு. ஆதாரத்தோட தான் நான் சொல்றேன், இது ஆதாரப்பூர்வமான உண்மை. கே பி முனுசாமி ஐயா அவர்கள் இதை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிட்டா ரவீந்திரன் துரைசாமி சொல்றது உண்மைங்கிறது தெரியும். அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமைப்பு இருக்குது, சின்னம் இருக்குது, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்குது. இதுதான் எடப்பாடி பழனிசாமியை பெருசா காட்டுதே தவிர லீடர்ஷிப்ல வந்து opanneerselvam தான் தொண்டர்களால் விரும்பக்கூடிய ஒரு லீடரா இருப்பாரு. அது வந்து தேர்தல் முடிவுகள்ல தெரியும்.